கும்பும் போது ஒரு காற்று காலத்துக்கு நேரம் போறீங்க நூற்று தொலை நேரம் அதை கூட மன்னிச்சுட்டாங்க ராமியாட்டோ ஏதோ கத்துருக்காங்க வர மாட்டாங்க அவளுக்கு புரிய முடியாது சொல்லுங்க கொஞ்சம் முடிவு வச்சு கொஞ்சம் மண்டையா பண சிங்கமா நித்தியா

வாங்க வாங்க நிழனி சாப்பிடுங்க மஞ்சளாமையா இளநி சாப்பிடுங்க பொண்ணுக்கு மஞ்சளா போவதா இளநி சாப்பிடுங்க கண்ணுக்கு எரிச்சலா இளநி சாப்பிடுங்க ராத்திரில கெட்ட கெட்ட கனவா வரதா இணை சாப்பிடுங்க எல்லாம் சூடையே சூடு டிஸ்கி சாப்பிட்றீங்களோ ப்ராண்ட்ரி சாப்பிட்றீங்க கடல சாறவை பாக்கெட் சாறவங்க குடிக்கிறீங்கோ கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில் ஊற்றி கொடுத்தா அதை வாங்கி குடிக்கணுங்கிறோம் ஊரை பற்றி அளிந்தோ பயன்பெறி வச்சு வச்சு அனுப்பினுக்கிறோம் வயிறு பத்தி அளிதா எவ்வளோ மச்ச அனுப்புறீங்க அதுக்கு தான் இந்த இடத்துல சர்வீஸ் இல்லை ஊத்தி ஆனவங்களோ ஏ பாடிதா உன்னை நீங்கள் வரப்போன்னு சொல்லிருக்கேன் விடுங்க வந்த எதோ ஒரே ஒரு இதை தப்பு பண்ணுறீங்க மணஞ்சிருங்கண்ணே

இதுக்கு மேலே வழக்கு உனக்கு தெரியும் கிடைக்காம அந்த வழக்கு வழிக்காவது அண்ணன் சாயங்காலம் வந்து குடுங்கன்னு ஓய் என்ன சூரியன் வருவான்னு சொல்லிட்டு போகிறான் போட இந்த பார் எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன் ஏனையும் கிடைக்கும் எவ்வளோ வந்தாலும் மண்ணு இல்லை மொத்தமான வாங்க வாழ்க்கைய மண்ணுக்கான பொத்திக்கிட்டு வரேன் அண்ணே ஒரு ரொம்ப

அட ஆளு பாடி என்ன என்ன பண்ணிட்டு இருக்கறான் உன் மாமா சிங்கப்பூர்ல இருந்தாரே என்ன ஆச்சு வந்துட்டாரா அப்படியே ஏய் என்ன உன் மாமா சிங்கப்பூர்ல இருக்காரா

பா புரிய வாங்க அம்மா வாங்க அக்கா வாங்க தங்கைச்சி வாங்க பிஸ்தி சாப்பிடுறீங்க பீன்ஸ் சாப்பிடுறீங்க பிராந்தி சாராயம் சாப்பிடுறீங்க பட்ட சாராயம் சாப்பிடுறீங்க உங்க பத்தி என்ன நம்ம ஃபாலோ பண்ற ரொம்ப எப்படி வந்துச்சு இருந்து நாங்க மட்டும் என்ன

எனக்கு தெரியும் ஐயா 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 அவனுக்கு பிச்சை போடாம காசு பண்ணி மாதிரி இருக்கு அடிச்சு போட்டு அன்னொரு கறி வருல்லாம் ஊக்க சாப்பிடுச்சோங்கய்யா பிச்சை போடுறத கிடைக்காத நம்ப வச்சுக்க மண்டியா உடச்சு முடியா

தலைமுறை வச்சு மாதிரி தாங்க முடியல சொல்லி சோழன் சொல்ல முடியாது பாட்டி பெரிய பாட்டியா இருக்கும் போல இருக்கு. இனிமே இந்த அளிற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம். ஒரு பத்தாயிரத்தை வாங்கி அரிசி मंडी வச்சு பெரிய ஆளா ஆகிர வேண்டியதான். நல்ல நேரத்துல பணம் கொடுத்தா சார். சம், சரி நான் என்ன பிச்சகண்ணா? சும்மா சார் காரை கையில எடுத்துட்டியாடா புறா கையில நில்லும்மா. ஏத்து போடா போடா. இந்த வீட்ல கைய நீட்டுற மாட்டாங்கங்கப்பா. ஹ் ஹ் ஹ். மீயா

எந்த நேரத்திலே போலீஸ் வரும் ஜாக்கிரதை அது யாரோ நம்ம செக்யூரிட்டி பிச்சகார்nik செக்யூரிட்டி பிச்சகார்னா ஊருல ரொம்ப பிரமாதம் பாட்டியா என்ன சொல்லிட்டு போறானே ஒரு நல்ல பாட்டியா குட்டே சொன்னா நல்ல பாட்டியா குட்டி வா வாஸ் வாஸ் வலிச்சிருக்கையா இல்ல நிமிமா போறா அம்மா அம்மா எனக்கு தர்மம் பண்ணுங்க மக்களை பெற்ற மகராசி புள்ளை பெற்ற எனக்கு தர்மம் பண்ணுங்க ஆய் நாய் எனக்கு தர்மம் பண்ணாதம்மா நீ நல்லா இருப்பீங்க எத்தனை கூட போற வர நாய் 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 இல்ல திஞ்ச மண்டை தர்மம் பண்ணியா வேணியா உனக்கு எலனி ஆதியவரை வச்சு விட்டல்ல அந்த பாவம் ஒரு குஷ்ட புடிச்சி போச்சு கெட்டவனே

பாரம்பர பிச்சகான மிங்கிட்டானே ஐயா ஐயா அப்பா வாடுங்க தர்மம் பண்ணுங்க ஐயா ஐயா தர்மம் பிரபு எனக்கு தர்மம் பண்ணுங்க ஐயா கையில கால் இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போனே ஓசியில உண்ட கட்டி வாங்கி வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க தூர் போற போல உருக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கறேன் டாங்க் வெச்சி நடறா டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பத்தியா பத்து ரூபாய் உன் பாக்கெட்ல பத்து பைசா காட்டுறா காட்டுறா ஐயோ நாய கொண்டு வந்து இந்த கும்பல ஓட்டாங்க நான் யாரு இவங்க யாரு

அதனால இந்த கையில கால எல்லாம் மிருக்கு தெரியுதுல்ல இது எல்லாம் ஏதாவது கும்பிட்டு கோயில் உண்டியில போட்டுருங்க சரிங்க இது இருந்து என்ன தெரியுது ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சானோ ஆனா ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்பிடுவாங்க ஒருத்தருக்கு ஒரு தொழில் தானா தெரியும் ஆனா தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா